முதல் வாசகம் இம்மக்கள் உண்ட பின்னும் மீதி இருக்கும் அரசர்கள் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம் நான்கு நாற்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி நான்கு வரை அந்நாள்களில் பாகால் பாகிசாவை சார்ந்த ஒரு மனிதர் புது தானியத்தில் செய்யப்பட்ட வார்கோதுமை அப்பங்களையும் தம் கோணி பையில் முற்றிய தானிய கதிர்களையும் கடவுளின் அடியவரிடம் கொண்டு வந்தார் எலிசா மக்களுக்கு உண்ண கொடு என்றார் அவருடைய பணியாளன் இந்த நூறு பேருக்கு இதை நான் எப்படி பரிமாறுவேன் என்றான் அவரோ இவற்றை இம்மக்களுக்கு உண்ண கொடு ஏனெனில் உந்த பின்னும் மீதி இருக்கும் என்று ஆண்டவர் கூறுகிறார் என்றார் அவ்வாறே அவன் அவர்களுக்கு பரிமாற அவர்கள் உண்டனர் ஆண்டவரது வாக்கின்படி மீதியம் இருந்தது ஆண்டவரின் அருள் வாக்கு இறைவனுக்கு நன்றி பதிலுரை பாடல் திபா நூற்று நாற்பத்தைந்து பல்லவி ஆண்டவரே எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகின்றேன் ஆண்டவரே நீர் உருவாக்கிய யாவும் உமக்கு நன்றி செலுத்தும் உம்முடைய அன்பர்கள் உம்மை போற்றுவார்கள் யூ அவர்கள் உமது அரசின் மாற்றியை அறிவிப்பார்கள் உமது வல்லமையை பற்றி பேசுவார்கள் பல்லவி ஆண்டவரே எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகின்றீர் எல்லா உயிரினங்களின் கண்களும் உண்மையே நோக்குகின்றன தக்க வேளையில் நீரே அவற்றிற்கு உணவளிக்கின்றீர் யூ நீர் உமது கையே திறந்து எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகின்றீர் பல்லவி ஆண்டவரே எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகின்ற ஆண்டவர் தாம் செய்யும் அனைத்திலும் நீதியுடையவர் அவர்தம் செயல்கள் யாவும் இரக்க செயல்களே தம்மை மன்றாடும் யாவருக்கும் உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார் பல்லவி ஆண்டவரே எல்லா உயிரினங்களின் விருப்பத்தையும் நிறைவேற்றுகின்றார் இரண்டாம் வாசகம் ஒரே எதிர்நோக்கு இருப்பது போல உடலும் ஒன்றே ஆண்டவரும் ஒருவரே திருமுழுக்கும் ஒன்றே திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம் நான்கு ஒன்று முதல் ஆறு வரை சகோதரர் சகோதரிகளே ஆண்டவர் பொருட்டு கைதியாக இருக்கும் நான் உங்களை கெஞ்சி கேட்கிறேன் நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கு ஏற்ப வாழுங்கள் முழு மனத்தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்து கொள்ள முழு முயற்சி செய்யுங்கள் நீங்கள் ஒரே எதிர்நோக்கு கொண்டு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் ஒரே எதிர்நோக்கு இருப்பது போல உடலும் ஒன்றே தூய ஆவியம் ஒன்றே அவ்வாறே ஆண்டவர் ஒருவரே நாம் கொண்டுள்ள நம்பிக்கை ஒன்றே திருமுழுக்கு ஒன்றே எல்லாருக்கும் கடவுளும் தந்தையுமானவர் ஒருவரே அவர் எல்லாருக்கும் மேலானவர் எல்லார் மூலமாகவும் செயலாற்றுபவர் எல்லாருக்குள்ளும் இருப்பவர் ஆண்டவரின் அருள் வாக்கு இறைவனுக்கு நன்றி நற்செய்தி வாசகம் அனைவரும் வயிறாற உண்டனர் யோபான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் ஆறு ஒன்று முதல் பதினைந்து வரை அக்காலத்தில் இயேசு கலிலேய கடலை கடந்து மறுக்கரைக்குச் சென்றார் அதற்கு திபேரியக் கடல் என்றும் பெயர் உண்டு உடல் நலம் அற்றோருக்கு அவர் செய்து வந்த அரும் அடையாளங்களைக் கண்டு மக்கள் பெருந்திரளாய் அவரை பின்தொடர்ந்தனர் இயேசு மலைமேல் ஏறி தம் சீடரோடு அமர்ந்தார் யூதருடைய பாஸ்கா விழா அண்மையில் நிகழவிருந்தது இயேசு நிமிர்ந்து பார்த்து மக்கள் பெருந்திரளாய் அவரிடம் வருவதைக் கண்டு இவர்கள் உண்பதற்கு நாம் எங்கிருந்து அப்பம் வாங்கலாம் என்று பிலிப்பிடம் கேட்டார் தாம் போவதை அறிந்திருந்தும் அவரை சோதிப்பதற்காகவே இக்கேள்வியைக் கேட்டார் பிலிப்பு மறுமொழியாக இருநூறு தெனாரியத்திற்கு அப்பம் வாங்கினாலும் ஆளுக்கு ஒரு சிறு துண்டும் கிடைக்காதே என்றார் அவருடைய சீடருள் ஒருவரும் சீமோன் பேதருவின் சகோதரருமான அந்திரையா இங்கே சிறுவன் ஒருவன் இருக்கிறான் அவரிடம் ஐந்து வார்கோதுமை அப்பங்களும் இரண்டு மீன்களும் உள்ளன ஆனால் இத்தனை பேருக்கு இவை எப்படி போதும் என்றார் இயேசு மக்களை அமரச் செய்யுங்கள் என்றார் அப்பகுதி முழுவதும் புல்தரையாயிருந்தது அமர்ந்திருந்த ஆண்களின் எண்ணிக்கை ஏறக்குறைய ஐயாயிரம் இயேசு அப்பங்களை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அமர்ந்திருந்தோருக்குக் கொடுத்தார் அவ்வாறே மீன்களையும் பகிர்ந்தளித்தார் அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கிடைத்தது அவர்கள் வயிறாறு உண்டபின் ஒன்றும் வீணாகாதபடி எஞ்சிய துண்டுகளை சேர்த்து வையுங்கள் என்று தம் சீடரிடம் கூறினார் மக்கள் உண்டபின் ஐந்து வார்கோதுமை அப்பங்களிலிருந்து எஞ்சிய துண்டுகளை சேர்த்து சீடர்கள் பன்னிரண்டு கோடைகளில் நிரப்பினார்கள் இயேசு செய்த இந்த அரும் அடையாளத்தைக் கண்ட மக்கள் உலகிற்கு வரதிருந்த இறைவாக்கினர் உண்மையில் இவரே என்றார்கள் அவர்கள் வந்து தம்மை பிடித்துக் கொண்டு போய் அரசராக்கப் போகிறார்கள் என்பதை உணர்ந்து இயேசு மீண்டும் தனியாய் மலைக்குச் சென்றார் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துதே உம்மக்கு புகழ்